நமக்கு தெரியாத சில சுவாரஸ்யமான உண்மைகளை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். டால்பின் ஒரு கண்ணை திறந்தபடித்தான் தூங்கும். ஜெல்லி மீனில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தண்ணீர் தான் உள்ளது. ஆமைக்கு பற்கள் கிடையாது. மனிதனின் உதடுகள் வியர்க்காது. வெள்ளை நிறத்தை கண்டால் புலி பயப்படும். தண்ணீரை விட இரத்தம் ஆறு மடங்கு அடர்த்தியானது. கடல் நீரை பருகும் ஒரே பறவை இனம் பென்குயின். புழுக்கள் தூங்குவதே இல்லை. மூக்கில் பல் உள்ள விலங்கு முதலை. வயிறு இல்லாத உயிரி ஈசல். கூடு கட்டாத பறவைகள் பென்குயின் மற்றும் குயில். வெள்ளை தங்கம் என்று அழைக்கப்படுவது பருத்தி. ஒட்டகப்பால் கறந்ததுமே கெட்டியாகிவிடும். நாய் மகிழ்ச்சியில் வாலாட்டும். நீர் யானைக்கு கோபம் வந்தால் கொட்டாவி விடும். டால்பின் ஒரு கண்ணை திறந்தபடித்தான் தூங்கும். ஜெல்லி மீனில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தண்ணீர் தான் உள்ளது. ஆமைக்கு பற்கள் கிடையாது. மனிதனின் உதடுகள் வியர்க்காது. வெள்ளை நிறத்தை கண்டால் புலி பயப்படும். தண்ணீரை விட இரத்தம் ஆறு மடங்கு அடர்த்தியானது. கடல் நீரை பருகும் ஒரே பறவை இனம் பென்குயின். புழுக்கள் தூங்குவதே இல்லை. மூக்கில் பல் உள்ள விலங்கு முதலை. வயிறு இல்லாத உயிரி ஈசல். கூடு கட்டாத பறவைகள் பென்குயின் மற்றும் குயில். வெள்ளை தங்கம் என்று அழைக்கப்படுவது பருத்தி. ஒட்டகப்பால் கறந்ததுமே கெட்டியாகிவிடும். நாய் மகிழ்ச்சியில் வாலாட்டும். நீர் யானைக்கு கோபம் வந்தால் கொட்டாவி விடும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது ட்ரிபிள் ஃபைவ் ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.